இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள் விளக்கம்: ஒருவர் இப்பிறவியில் நிரந்தர புகழை பெற வேண்டுமாயின் அவர் இறைவனின் இதயத்தில் இடம் பெற வேண்டும். எவர் ஒருவர் மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமலும் தீய எண்ணங்களை கைவிட்டு இறைவனின் திருப்பாத அடிகளை சரணடைகிறாரோ அவர் இறைவனின் இதயத்தில் இடம் பிடிப்பார். அவ்வாறு இறைவனின் இதயத்தில் இடம் பிடித்து நற்செயல் ஆற்றுவோர்கள் அறியாமையால் செய்ததால் ஏற்படும் நல்வினை தீவினை ஆகியவை அவர்களை இப்பிறவியில் ஒன்றும் சேராது. மேலும் அவர்கள் நிரந்தர புகழை பெறுவர் என்பது திண்ணம்.